சாதியாக கூடுகிற கூட்டங்கள் எல்லாம் சுய ஒழுக்கமற்ற கூட்டமா தான் இருக்கு. இந்த ஜாதிக்காரன் தானே, ஓன் ஜாதிக்காரன் தானே, இப்படித்தான் வரணும்னு தலைவர்கள் சொல்லுங்க. வணக்கம் தோழர்களே. thevar jayanthi அலப்பறைகள் மொத்தமா தென் மாவட்டங்கள் ஃபுல்லா செதறடிக்கப்பட்டிருக்கு. ஆளுக்கு ஆளு காரை போட்டு ஆட்டிக்கிட்டு விசில் அடிச்சுக்கிட்டு கத்திக்கிட்டு போயிட்டு இருக்கானுங்க. இன்னொரு பக்கம் தலைவர்கள் எல்லாம் மொத்தமா அங்கதான் கும்மி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்குது thevar jayanthi விழால? ஒண்ணும் இல்லைங்க. இந்த ஜெயந்தின்னு போட்டு ஒரு விழா எடுத்தாலே அது ரவுடித்தனமான விழாவா இருக்கும். எல்லா ஜெயந்திகளும் அப்படிதான். ஏதாவது ஒரு தலைவர் எங்க சாதியில பிறந்துட்டாருங்க, அதனால அவர் எங்க சாதிச்சங்க தலைவருங்க அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு ஜெயந்தி எடுப்பாங்க. அத பிறந்தநாள் விழாவை எடுப்பாங்க. இந்த பிறந்தநாள் விழாவை எடுக்கிறவன் புறம் பாத்தீங்கன்னா எங்க கொஞ்சோடு கூட நாகரிகமே இல்லாத ஒரு கூட்டமா விளையும். பஸ்ல கூரையில ஏறிக்கிட்டேன்னு கத்திட்டு போவானுங்க. இல்லைன்னா காரோடைய கதவு புறம் திறந்து விட்டு கதவு பக்கத்துல இருக்கிற அந்த சின்ன ஃபுட்பாத்துல நின்னுக்கிட்டேன்னு கத்திட்டு போவானுங்க. இல்ல டோரை அடைச்சு விட்டு உள்ள ஜன்னலை மட்டும் இறக்கிட்டு உடம்ப விட்டுக்கிட்டு கத்திட்டு போவானுங்க. சில பேர்லாம் அப்படியே கொண்டு போய் ஆட்டுறானுங்க. நம்ம ஏற்கனவே அது ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். இப்படியே காரை கொண்டு போய் ஆட்டுறான். சில பேர் கார் கண்ணாடியிலே போஸ்ட் ஓட்டி போடுறான். சரி, டிரைவர் எப்படியா ஓட்டுவாரு? நாங்க அவங்களுக்கு சொல்லுவோம்ல, அவர் எங்க பேச்ச கேட்டு கேட்டே லெஃப்ட் ரைட்டுன்னு வந்துருவார்ல அப்படின்றான். இது என்ன மாதிரி நாகரிக சமூகத்தின் வேலை? இது ஒரு ஜெயந்தி ரெண்டு ஜெயந்தி இல்ல, எல்லா ஜெயந்திலையும் அப்படிதான் இருக்கான். சாதியாக கூடுகிற கூட்டங்கள் எல்லாம் சுய ஒழுக்கமற்ற கூட்டமா தான் இருக்கு. இந்த கூட்டங்கள் தான் போய் இப்படி அலப்பறை பண்ணிக்கிட்டு உள்ள போய் விழுந்துகிட்டு மக்களுக்கு இடையூறு பண்ணிக்கிட்டு மேல இருந்து குதிச்சுக்கிட்டு பாருங்களேன். பாத்தீங்களா, போலீஸ்காரங்க நிலைமைய பரிதாபமா போச்சுங்க. எனக்கெல்லாம் போலீஸ்காரங்களை பார்த்தா காண்டாகும், கடுப்பாகும், எரிச்சலாகும். அவங்க அதிகாரத்தினுடைய பிம்பமா இருக்கிறத பார்த்து கடுங்கடுப்பாகும். இந்த டிவிகே கும்பல் கிட்டையும் இது மாதிரி சாதி கும்பல் கிட்டையும் மாட்டிக்கிட்டு போலீஸ்காரன் படாத பாடுபடும் போது நமக்கு போலீஸ் மேலேயே பரிதாபம் வந்துருச்சுன்னா பாருங்களேன். அந்த வேலையை இந்த பயில செய்யறாங்க. டிவிகே கும்பல் கரண்ட் மேல ஏறுறான், கோயில் மேல ஏறுறான், ஏறி ஏறி ஒவ்வொருத்தனா அடிச்சு அடிச்சு இறக்கிட்டு இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா இறங்கு இறங்கு அப்படின்னு வாத்தியார் வேலை பார்த்துட்டு இருக்காங்க போலீஸுங்க புறம். என்னங்க இது? சொந்த ஜாதிக்காரன் தானே, ஓன் ஜாதிக்காரன் தானே, இப்படித்தான் வரணும்னு தலைவர்கள் சொல்லுங்க. அங்க வர்றவங்க இப்படி ஆடக்கூடாது, குடிச்சு புட்டு ஓடக்கூடாது, ஒழுங்கா கார்ல வரணும், ஒழுங்கா வாங்க, உங்க பேனரோட வாங்க, வந்து சாமியை கிமியை கும்பிட்டு மாலை கீழே போட்டு அஞ்சலி கிஞ்சலி செலுத்திட்டு போங்க. இதை சொல்லணும்ல. யாருமே சொல்லாம இப்படி ஒரு தக்குரி கூட்டத்தை உருவாக்கணும்னா எப்படி? இதுல இன்னொரு விஷயம், ஸ்ரீதர் வாண்டையர் இங்க தென் வடக்கு மாவட்டங்கள்ல இருக்கிற ஒரு சாதிய கட்சியினுடைய தலைவர், இந்த ஸ்ரீதர் வாண்டையார் உள்ள போறாரு. என்ன நடந்துச்சுன்னே தெரியலங்க. உள்ள போறாரு, ஆன்றாரு, ஊன்றாரு, உம் உம். இந்த சாதி திமிரு இதெல்லாம் செய்ய வைக்கும். தன்னை பெரிய அந்த ஆண்ட பரம்பரையா கருதிக்கிற கும்பல் பூரா இதை செய்யும். அப்படியே நெஞ்ச நிமித்தி ம் ம் போறாரு. போற போ உள்ள போ, போய் மாலை கிளே போட்டு வா. போறவர் என்ன நடந்துச்சுன்னு தெரியல. அங்க பூசாரித்தனம் பண்ணிட்டு சூடம் காமிச்சிட்டு இருந்த பையனை போய் சடார்னு அடிச்சு விட்டாரு கணத்துல. பாருங்களேன், அசிங்கமா இல்ல, கேவலமா இல்ல? என்னங்க நீங்க எல்லாம் மனுஷங்க? நீங்களாம் ஒரு தலைவரா? நாங்க எங்க சந் சாதிக்கு நாங்க தான் தலைவன்றீங்க. இப்படி முட்டா பீஸா உட்காந்துக்கிட்டு நீங்க எல்லாம் தலைவர்கள். போற போக்குல ஒரு சின்ன பையனை போட்டு அடிச்சுட்டு போறீங்க. இது என்ன மாதிரியான அரசியல்? கொஞ்சம் கூட கூச்சம். அப்புறம் இவன மாதிரி தானே பஸ்ல தொங்கிட்டு வருவேன், கரண்ட் கம்பியில தொங்குவான். ஐயோ, பார்க்கும் போதே நமக்கே கடுப்பாய் காண்டாயிருதுங்க. சை, இந்த தேவர் ஜெயந்தி விழால ஒரு அரசியல் விழாவா இருக்குங்க. முதலமைச்சர் போய் இறங்கிட்டாங்க, அவங்க கூட கனிமொழி போயிருக்கிறாங்க. அப்புறம் இபிஎஸ் போறாரு, ஓபிஎஸ் போறாரு, டிடிவி போறாரு, சசிகலா போறாங்க, அதுக்கப்புறம் சீமான் போறாரு, ஆளுநர் ரவி வீட்லயே ஒரு பெரிய படத்தை வச்சு மாலை போடுறாரு. நம்ம அண்ணன் விஜய் வீட்லயே ஒரு படத்தை வச்சு மாலை போடுறாங்க. அக்கா தமிழிசை நேரா போய் மாலையை போட்டு ஒரு கலரை விட்டுருக்கு. ஆளுநரா தமிழ்நாட்டுல இருந்து போனாரா பாஜக சி பி ராதாகிருஷ்ணன், அவர் போய் நேரடியா போய் மாலை போடுறாரு. ஆளுக்காளு கிடைச்ச கேப்ல போய் ஏன்னா தே தேர்தல் வேற வரப்போகுது இல்ல, அடுத்து வர்ற தேர்தலுக்கு நமக்கு மக்கள்கிட்ட ஒரு புடிமானம் இருக்கணும்ல, நம்ம போகணும்னா கேள்வி கேட்பாங்களே அப்படின்னு மொத்தமா போய் நின்று மாலை போடுறாங்க. நான் எல்லா அரசியல் கட்சி தலைவர்கிட்டையும் ஒன்னே ஒண்ணுதான் கேட்கறது, யாரா இருந்தாலும் ஒன்னே ஒண்ணுதான் நான் கேட்கிறேன். நாம செய்ய வேண்டியது அங்க போய் மாலை போட்டுட்டு கைதட்டு கைதட்டிட்டு விசில் அடிச்சுட்டு வர்றது இல்லை. நாம செய்ய வேண்டியது அந்த பகுதியில இருக்கிற பின்தங்கிய பகுதியில் இருக்கிற இளைஞர்களை படிக்க வைப்பது, வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பது. ஆண் பெண் பெண்கள் எல்லாருக்குமே எந்த சாதி வேறுபாடு இல்லாமல் அந்த மண்ணை உயர்த்துவதுதான் நாம செய்ய வேண்டிய முக்கியமான வேலை. ஏன்னா சாதி கலவரங்கள் மிக அதிகமாக அந்த பகுதியில நடக்கிறதுக்கு அடிப்படை காரணம் கல்வி அறிவு இல்லை. கல்வி அறிவோடு சேர்த்து நாம் வேலை வாய்ப்பையும் உருவாக்கணும். படிச்சுட்டு ஜாதி வெறியில திருடவனும் உண்டு. அப்ப படிச்சா மட்டும் பத்தாது, அவனை வேலை வாய்ப்பை உருவாக்கி அவனை ஒரு ஆளாக்கி விட்டுறணும். அவன் வேலைக்கு போகணும், குடும்ப குட்டின்னு பார்ப்பான், டீசென்ட் ஆயிடுவான், அடுத்து பிள்ளைங்க பெருசா படிக்குங்க. இப்படி அந்த சமூகமே தலை நிமிர்ந்து நிற்கும். இல்லைன்னா இப்படி தக்குரியா தனியா போட்டுவிட்டு பஸ்ல ஏறி நின்னுக்கிட்டு விசில் அடிச்சுக்கிட்டு தொங்கிட்டு தான் வருவான். அரசியல் கட்சிகள் போங்க, எங்களுக்கு அதுல பிரச்சனையே இல்லை. ஆனால் சும்மா போய் மாலை மாத்திட்டு வரதை விட உங்களால், உங்கள் கட்சியால், உங்கள் உங்கள் இயக்கத்தால் என்ன முடியுமோ அதை அந்த மக்களுக்கு செய்யுங்க. அது அந்த மக்களை சாதிய சமூகத்திலிருந்து, சாதி இறுக்கத்திலிருந்து மீட்டெடுக்கிற ஒன்றா மாறணும். அதுதான் நாங்க வைக்கிற கோரிக்கை. மற்றபடி எல்லாம் போங்க வாங்க என்னவாது செய்யுங்க. ஆனால் இது வெறும் ஓட்டரசியலுக்கானதா போயிடக்கூடாதுன்றதா எங்களுடைய கவலையான ஒரு கோரிக்கையை நான் வைக்கிறேன். இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா அந்த உள்ளூர்ல இருக்கிற இளைஞர்கள் பட்டியலின இளைஞர்கள் ரெண்டு மூணு இடத்துல அண்ணன் திருமா அவர்களுடைய படத்தை போட்டு பேனர் வச்சிருக்கிறாங்க ஒரு இடத்துல. இன்னொரு இடத்துல ஒரு தம்பி அவன் படத்தை போட்டு, முத்துராமலிங்கனார் படத்தை போட்டு, அம்பேத்கர் படத்தை போட்டு ஒரு பேனர் வைக்கிறார். உடனே போலீஸ் தலை தெறிக்க ஓடுது. ஓடி போய் கழட்டுங்க கழட்டுங்க. ஏன் ஏன் கழட்டணும்? ஏங்க அங்க சாதி இறுகி போயிருக்கிற ஒரு இடங்க. இப்ப யாரும் போஸ்டர் அடிச்சு தேவரெல்லாம் ஒரு ஆளா, முத்துராமலிங்கர் ஒரு ஆளா அப்படின்னு யாரும் கேட்கலையே. வர்றவங்களுக்கு வாழ்த்து சொல்றாங்க. இது ஒரு சமூகம் ஒருங்கிணைஞ்சு செயல்படுறதுக்கு ஒரு வழியாகும். யாரோ நாலு பேரு எல்லாரும் ஒத்துமையா இருக்கும்னு நினைக்கிறது நாளைக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கலாம்ல. அத போய் போலீஸ் ஐயோ ஐயோ கலவரம். எதுக்குங்க கலவரம் வரப்போகுது? எவனா இருந்தாலுமே வாழ்த்து சொன்ன போஸ்டர் கிளிப்பானா? வாழ்த்து சொல்ற பிளெக்ஸ் பேனரை கிளிப்பானா? நீ எப்படியா எங்களுக்கு வாழ்த்து சொல்ல பண்ண கேட்பானா? வாழ்த்து சொல்லிட்டோம்னா வெக்கப்பட்டு பேசாம இருந்து போயிடுவாயா? போலீஸ் அதுக்கு இந்த பதட்டப்படுத்துது பாருங்களேன். பாத்தீங்கல்ல, இது மாதிரியான முயற்சிகள் குறைந்தபட்சம் செஞ்சுக்கிட்டு இருக்கிட்டே இருந்தாதாங்க என்னைக்கோ ஒரு நாளைக்கு கொஞ்சம் மாற்றம் வரும். இதுக்கு இடையில இந்த டிவிகே கும்பல் இருக்கு பாருங்க. அவங்க அண்ணன் பனையூரை தாண்டி பண்ணையார் வெளியே வர மாட்டாரு. செத்தாலும் பனையூரு, பொழைச்சாலும் பனையா பனையூரு, தண்ணியில விழுந்து நீ காணாம போனாலும் பனையூரு, நிவாரணம் கொடுக்கனாலும் பனையூரு, போராட்டம் பனையூரு, அக்கப்போரு பனையூரு, எல்லாமே பனையூர் தாங்க. பாவங்க அண்ணே, உள்ளுக்கே நாலு அஞ்சு சிலையை வர கட்டி வச்சு உள்ளேயே மாலையை போட்டுக்கிறாரு. இன்னைக்கு முத்துராமலிங்கனாருடைய போட்டோ வச்சு உள்ளுக்கே மாலையை போட்டு அதை மாத்திரம் போட்டோ எடுத்து வெளியே போட்டாரு. ஓ நான் இருக்கேன் நான் இருக்கேன் நான் இருக்கேன், எனக்கு ஓட்டு போட்டு எனக்கு ஓட்டு போட்டு நான் இருக்கேன் நான் இருக்கேன், நானும் முத்துராமலிங்க தேவரை வழிபடுறேன் தான் ஆகும். என்னத்துக்கு? சரி, பனையூர்லயே கிடக்குறீங்க, பார்த்து உடம்ப பாருங்க, நாலு இடத்துக்கு வாங்க, நாலு மக்களோட சந்திங்க, அப்பதான் அரசியல் உங்களுக்கு புரியும். இல்லைன்னா கூட இருக்கிற கார்பரேட்டு கொள்ளக்காரங்க ஆர் எஸ் எஸ் காரன்லாம் உங்களை முடிச்சு விட்டு போயிருவேன். அதை திரும்ப திரும்ப நம்ம விஜய்க்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். என் கும்பலெல்லாம் தூக்கி வீசுங்க. உங்களுக்கு போஸ்ட் ஓட்டுனவங்க கூட உங்க மேல அன்பா இருப்பாங்க, நம்பிக்கையா இருப்பான், உண்மையா இருப்பான். இதுங்க பூரா அப்படி இருக்கவே இருக்காதுங்க. காசு இருக்கிற இடத்துல ஒண்ணு சேர்ற கார்பரேட் கூட்டம் இல்லை, இது பூரா ஆர் எஸ் எஸ் காரங்க. அது எங்க விஜய்க்கு புரிய போகுது, கிடக்கட்டும். நம்ம அண்ணே புஸ்ஸி ஆனந்த் இருக்கார் இல்லையா, அவர் போயிட்டாரு. அவர் வந்து இங்கேயே போயிட்டார், ராம்நாடுக்கே போயிட்டாரு. போனவர் பசுமொன்னுக்கே போய் மாலை போடுறாரு. பசுமனுக்கு போனவர் மேல நின்னுகிட்டு வாழ்க வாழ்க வாழ்கவே டிவிக்கே வாழ்கவே. சும்மாவே அவங்க சனந்தீர அடிப்பாங்க. அங்க போய் நின்னுகிட்டு வாழ்க வாழ்க வாழ்கவே. இதுக்கு போனோமா மாலையை போட்டோமா கிளம்புமான்னு வர வேண்டியதானே. இந்த டிவிக்கா தெரியாதா? இந்த டிவி கேட்டது ஊருக்கே தெரியுமே. தக்குரி பயலுக அதானே, தற்கொலை விஜய் கழகம் அதானே டிவிக்கே, உலகத்துக்கே தெரியும். இப்போ இந்த நாற்பத்தி ஒரு பேர் செத்த பிறகு உலக நாடுகளே பேச ஆரம்பிச்சிருச்சு. அங்க போய் நின்னுட்டு அந்த ஆளு மைக்க பிடிச்சிட்டு போதும் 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 இறங்கு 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 இறங்கு, அடுத்தவங்க வந்துட்டாங்க, நீ இறங்கு, முத பார்த்து பார்த்து மெதுவா பார்த்து பதமா இறங்கி வா அப்படின்னு அவர் சொல்ல அசிங்கமா போச்சு குமாருன்னு சமூக வலைத்தளங்களை ஓட்டி விட்டுட்டு இருக்காங்க பாருங்களே.
வாங்க சார், வாங்க வாங்க.
கீழே இறங்கி கவனமா வாங்க.
இதுக்கடையில இன்னொரு அதிர்ச்சிகரமான சம்பவம் நடந்து போச்சு. எடப்பாடி பழனிசாமிக்கு நெஞ்சு வலியே வந்துருச்சுங்க. என்னடான்னு பார்த்தா எடப்பாடி பழனிசாமியினுடைய கட்சியை சேர்ந்த செங்கோட்டையன், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் மூணு பேரும் ஒன்னா போய் தேவர் ஜெயந்தியில கலந்துருக்காங்க, மாலை போட்டிருக்காங்க, ஒன்னா பிரஸ் மீட்டை சந்திச்சாங்க. இது ஒரு பெரிய அச்சுறுத்தலாகி போச்சு எடப்பாடிக்கு. அதுலயும் டிடிவி தினகரன் ரொம்ப தெளிவா பேசினாருங்க. அவர் ஒரு வார்த்தை சொன்னாருங்க, பாரு எனக்கு தமிழ்நாட்டுல எதிரிகளே கிடையாது, எனக்கு இருக்கிற ஒரே எதிரி எடப்பாடி தான். இவருக்கு திமுக கூட எதிரி கிடையாதான், எனக்கு இருக்கிற ஒரே எதிரி எடப்பாடி தான். அதுவும் எதிரி கூட கிடையாது, துரோகி. அந்த துரோகிய காலி பண்றதா என் வேலை ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சொல்றாரு, முதலமைச்சர் எல்லாரையும் கூப்பிட்டு இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை சரி பண்ணணும் அப்படின்னா எல்லா கட்சிகளையும் கூப்பிட்டு முதலமைச்சர் பேசி நம்ம ஊர்ல ஒரு பிரச்சனை நடக்காம நம்ம பாத்துக்கணும், அதை முதலமைச்சர் செய்யணும் அப்படின்னு கூட்டு சேர்ந்து நிக்கிறாரு. இந்த பக்கம் செங்கோட்டை நிக்கிறாரு, இந்த பக்கம் ஓபிஎஸ் நிக்கிறாரு. எல்லாரோடைய ஒத்த கருத்தை அதிமுகவை ஒருங்கிணைப்பது, விட்டு போனா அந்த வாய்ப்பை உருவாக்குவது, எடப்பாடியை காலி பண்ணுவதுன்றதா இருந்தது. சசிகலாவும் வந்தாங்க, அவங்களும் சாமியை கிமியை கும்பிட்டு போனாங்க. இதுக்கு இடையில ஐயா வைகோ அவர்களும் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம அண்ணத்தை சீமானவர்கள், சீமான்லாம் போய் உருள்றாருங்க தேவர் ஜெயந்திக்கு. எதுக்குடா இந்த உருள் உருள்றேன்னா பூரா ஓட்டு. ஏன்னு கேக்குறீங்களா? ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அவங்க வந்து தேவர் ஜெயந்தி கூட்டத்தை நடத்தி முடிச்சுட்டாங்க. தேவர் ஜெயந்தி கூட்டத்தை நடத்தி முடிச்சுட்டு தான் அண்ணன் அங்க போயிருக்காரு. போய் எக்கி எக்கி ஒரு மாலையை போட்டாரு, அப்புறம் பெரிய மாலையை தூக்கி அந்த சமாதியில போட்டாரு. எல்லாத்தையும் போட்டு முடிச்சுட்டு கடைசியில பூஜை பண்றாருங்க. எல்லா தலைவர்களும் மாலை போட்டாங்க, மரியாதை செலுத்தினாங்க, வந்துட்டாங்க. ஆனா இவர் மட்டும் பூஜை பண்றாருன்னா என்ன அர்த்தம்? நான் தனி ஐட்டமா எடுத்து விடுவேன், நான்லாம் சாமியாவே நினைக்கிறேன் முத்துராமலிங்கனார அப்படின்னு பூஜை பண்ணிட்டு இருக்குங்க இந்த பீஸு. பாருங்களேன். கடைசியில பாத்தீங்கன்னா இங்கிட்டு வைகோ அவரும் சேர்ந்து பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. என் தம்பி செந்தமிழன் சீமான் வைகோ சொல்ல எல்லா பத்திரிகையாளர்களுக்கும் நெஞ்சு வலி வந்துருச்சு. இன்னொரு பக்கம் டிடிவி, ஓபிஎஸ், அப்புறம் அந்த செங்கோட்டையன் எல்லாம் ஒன்னா நின்று பிரஸ் மீட். இன்னைக்கு பூரா பிரிந்தவர்கள் மீண்டும் சேர்ந்ததுனால் அப்படின்ற மாதிரி பிரிஞ்சவங்க பூரா மொத்த மொத்தமா நின்று பிரஸ் மீட்டை கொடுத்து எல்லாருக்கும் நெஞ்சு வலி வர வச்சுட்டாங்க. இதுல எடப்பாடியார் சொல்லிட்டாரு, துரோகம் யார் செய்தாலும் நாங்கள் மன்னிக்க மாட்டோம், கட்சியை விட்டு நீக்குவோம். அடுத்து செங்கோட்டையனை நீக்க போறாரு போல இருக்கு. போய் செங்கோட்டையன்ட்டு போய் கேட்டா செங்கோட்டையங்க அதுக்கெல்லாம் நாங்க கவலைப்படுற ஆளே இல்லைங்க, நீக்க சொல்லுங்கன்ட்டு அவரு போறாரு. இப்ப எல்லாம் முடிவெடுத்து வந்து நிக்கிறாங்க தேவர் ஜெயந்தி விழான்னு பாக்குறோம். சாதியா ஒரு சமூகம் பெரிய அளவுல வளர்ந்து வருது. அதுல தமிழிசை அக்கா என்ன ஊத்தி விடுறாங்க எப்படியே. இந்நேரம் முத்துராமலிங்கனார் உயிரோட இருந்தா இந்நேரம் மோடிஜியை பாராட்டி இருப்பாராம். எதுக்கு இஸ்லாமியர்கள்லாம் கருவறுத்தீங்களே அதுக்கா? முதல்ல முத்துராமலிங்கனாரோடு எனக்கு முரண்படுகிற இடங்கள் உண்டு, லட்சம் உண்டு.
நான் சில இடங்கள்ல அங்கீகரிக்கவும் செய்வேன். தென் மாவட்டங்களை பொறுத்த வரையும் நீங்க சாதி கலவரத்தை ஈஸியா இழுத்து விட்டுலாம், கொத்த தாலி எடுத்து விட்டுடலாம் சாதியை வச்சு தென் மாவட்டங்கள்ல. ஆனா மதத்தை வச்சு நீங்க எதுவுமே செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா எல்லா மதமும் அண்ணன் தம்பிகளை பதகு பழகுற ஒரு சூழல், பண்பாட்டு சூழல் அங்க நிலவுது. அதனாலதான் முருகனுக்கு கூட எதுவுமே உங்களால செய்ய முடியல. முருகனுக்காக யாரும் பாஜக பக்கத்துல சேரல. முத்துராமலிங்கனார் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னது முக்கியமான ஸ்டேட்மெண்ட். இங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் எல்லாம் பாகிஸ்தான் போக வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க எல்லாம் எங்க தொப்புள் கொடி வரவங்க, நீங்க இங்கே இருங்க, உங்களுக்கான பாதுகாப்பிற்கு நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் விட்டதெல்லாம் உண்டு, எழுதப்பட்ட வரலாறு இதெல்லாம். அதனால எல்லா இடத்துலயும் மொத்தமா போட்டு அவர் எங்காளு, அவர் திருநீர் பூசி திரிவாரு, அவர் வந்து மோடியை பாராட்டுவாருலாம் உருட்டிக்கிட்டு தெரியாம ஓரமா நில்லுங்க, சரியா? ரொம்ப தெளிவாவே சொல்றேன், இந்த சாதியை தூக்கிட்டு எவன் வந்தாலும் வாயில அடிச்சு பத்தி விடுங்க. அவன் வீட்டை கெடுத்து போடுவான், குடியை கெடுத்து போடுவான், நாட்டை கெடுத்து போடுவான். சாதி ஒடுக்குமுறையை ஒருத்தன் பேசுனா உனக்கு சாதி இழிவா தெரியுதுல்ல? என் ஜங்குல காலை வச்சு மிதிச்சு மிதிச்சு என்னை நொறுக்கி சங்க திருகி ஈரக்கொலையை போட்டு நீ அறுத்துட்டு இருக்கும்போது வேடிக்கை பாக்குறோம், அது வலிக்குதுன்னு சொன்னா உனக்கு சாதி வெறியா தெரியுது. ஆனா மீசையை முறுக்கி விட்டுட்டு சாதி வெறி பேசிக்கிட்டு ஒரு தன்னுடைய சாதியில பிறந்த எல்லாரையும் ஜாதி சங்க தலைவராக்கிட்டு இருக்கிற வேலைய, திருட்டு வேலையை நிப்பாட்டுங்க. இந்த ஜெயந்தி கேந்தி எல்லாம் முடிங்க, நிறுத்துங்க, படிங்க, வேலைக்கு போங்க. பண்பாடோடு கூடிய ஒரு தலை நிமிர்ந்த சமூகமா, சமூக நீதி சமூகமா வளர்ந்து வாங்க. அரசியல் கட்சிக்காரங்களாம் மாலை போட்டா பத்தாது, படிக்க இடிக்க வேலை வாய்ப்பு இவரை கீழே வாய்ப்பு ஏதாவது ஒண்ணுக்கு உதவுங்க. சும்மா போய் அரசியல் பண்ணிட்டு தெரியாதீங்க.